எல்லா உறுப்பும் வேலையை சரியாக செய்தா அப்படிங்கிறத ஒரு ரத்த பரிசோதனை மூலயமா பார்க்குறோம். இந்த உறுப்புகள் எதுலேயுமே சேராத ஒரு முக்கியமான உறுப்பு இருக்குது. அந்த உறுப்பு தான் பல வியாதிகளுக்கு காரணம். அதுதான் உங்களுடைய மனம். எந்த பிளட் டெஸ்ட் பண்ணியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கண்டுபிடிக்கணும். மனநலக்குறைவினால் ஏற்படக்கூடிய உடல் நலக்குறைவை தான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம மனசு மாறக்கூடியது. அதில் ஒன்று தான் மன அழுத்தம். சரியான சமயத்தில் சரியான அளவு மன அழுத்தம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படும். இப்படி தவறான சமயத்தில் தவறான அளவு வரும்பொழுது அது உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளையும் பாதிக்க ஆரம்பிக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு, ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவு, பிளட் ப்ரெஷர், வயிற்றுக் கோளாறுகள் காரணம் பார்த்தீங்கன்னா மனம், மனம் சார்ந்த விஷயங்களும் மன அழுத்தமும் தான் இருக்கும். நம்ம மன அழுத்தம் நம்ம சுற்றி இருக்க மனுஷங்களால் தான் நம்ம மன அழுத்தமே வருது. விளைவு ரெண்டு பேருக்குமே ஒன்று தான். சம்பளம் மட்டும்தான் வெவ்வேறையாக இருக்கலாம், ஆனால் சர்க்கரை ஒன்று தான். மன அழுத்தம் சர்க்கரை நோயை உண்டாக்கக்கூடியதா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணு.